பராஅத்துடைய இரவில் கலா கத்ரு மாற்றப்படுமா? ஷாபான் மாதம் பதினைந்தாம் இரவுக்கு பராஅத்துடைய இரவு என்பதாக சொல்லப்படுகின்றது. ஹதீஸ்களில் இந்த இரவுக்கு லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷாபான், ஷாபானுடைய அரைவாசி பகுதியுடைய இரவு என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மக்கள் மத்தியிலே அது பராஅத்துடைய இரவு என்பதாக அழைக்கப்படுகின்றது. இந்த பராஅத்துடைய இரவிலே கலாக்கதிரு மாற்றப்படுகிறது என்பதாக பெரும்பான்மையான முஸ்லிம் சமூகத்தினர் நம்புகின்றார்கள். இவ்வாறான இந்த நம்பிக்கை சரியானதா என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக இது சரியான நம்பிக்கையாகும். இது சம்பந்தமாக தெளிவான ஹதீசுகள் இடம்பெற்றிருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஆதாரபூர்வமான சஹீஹான ஹதீஸ்களிலே, ஆதாரபூர்வமான ஹசனான ஹதீஸ்களிலே இவ்வாறு கலாக்கதிரு மாற்றப்படுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இதிலே சில ஹதீஸ்களிலே ஷாபான் மாதம் மாற்றப்படுவதாக பொதுவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில ஹதீஸ்களிலே அந்த ஷாபான் மாதத்திலேயும் பதினைந்தாவது இரவிலே தான் மாற்றப்படுகிறது என்பதாக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அது சம்பந்தமான ஹதீஸ்களை நாங்கள் பார்ப்போம். இதிலே பிரதானமாக மூன்று ஹதீஸ்கள் காணப்படுகின்றது. அதாவது ஷாபான் மாதத்திலே கலாக்கதிர் மாற்றப்படும் என்பது சம்பந்தமாக ஆதாரபூர்வமான மூன்று ஹதீசுகள் காணப்படுகின்றது. அதிலே ஒன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இன்னல்லாஹ யக்துபு அலா குல்லி நஃப்ஸின் மையித்தத்தின் தில்கஸ்ஸனா வஉஹிப்பு அன் யஅதியனி அஜலி வானசாயிமுன். அல்லாஹு தாலா அந்த வருடத்திலே மரணிக்கக்கூடிய மரணிக்க இருக்கக்கூடிய அனைவருடைய பெயரையும் எழுதிவிடுகின்றான். நான் நோம்பாளியாக இருக்கும் பொழுது எனது தவணையும் வரி வருவதை நான் விரும்புகிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது அந்த ஷாபான் மாதத்திலே அல்லாஹு தாலா அடுத்த வருடம் வரும் வரை யாரெல்லாம் மரணிப்பார்களோ அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் அங்கே எழுதப்பட்டு விடுகின்றது. எனது பெயர் எழுதப்படும் போது நானும் நோம்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை இமாம் அபூ யாலா அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸுடைய தரம் சம்பந்தமாக பார்க்கும் பொழுது அல் ஹாஃபில் முன்சிரி ரஹிமஹுல்லா அவர்கள் தர் தர்ஹீப் அத்தர்ஹீப் தர்ஹீப் என்ற நூலிலே கரீபுன் வைஸ்நாதுஹு ஹசனுன், இது ஹசனான அறிவிப்பு தொடரை கொண்டது என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். இது சம்பந்தமாக இமாம் நூருத்தீன் ஹைசமி ரஹிமவுல்லா அவர்கள் மஜ்மவுஸ் ஜவாயிதிலே சொல்லும் பொழுது இந்த ஹதீஸை இமாம் அபூ யாலா அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இதிலே முஸ்லிம் இப்னு ஹாலித் அஸ்-ஜன்ஜி என்பவரை தவிர மற்ற அனைவரும் நம்பிக்கையானவர்கள்.
இந்த முஸ்லிம் இப்னு ஹாலித் அஸ்-சஞ்சி என்பவரை பற்றியும் சில அறிஞர்கள் நம்பகரமானவர் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள் என்ற கருத்தை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஃபத்ஹுல் பாரியிலே இந்த ஹதீஸை கொண்டு வந்துவிட்டு அவர்கள் ஒன்றும் பேசாமல் இருந்து விட்டார்கள். அதிலே ஒரு ஃபத்ஹுல் பாரியுடைய ஆரம்பத்திலே சொல்லப்படக்கூடிய ஒரு நிபந்தனை தான், இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி இமாம் அவர்கள் இந்த கிதாபிலே ஏதாவது ஹதீஸை கொண்டு வந்து அதனுடைய தரம் பற்றி பேசாவிட்டால் அது ஹசனுடைய தரத்தை சார்ந்தது என்பதாக ஃபத்ஹுல் பாரியுடைய ஆரம்பத்திலே அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இப்னு ஹஜர் இமாமுடைய கருத்து பிரகாரமும் இது ஹசனான ஹதீஸ் என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். அதே போன்று இமாம் சாலிஹி ரஹிமஹுல்லா அவர்களும் சுபுல் ஹுதா வர் ரஷாத் என்ற நூலிலே இது ஹசனான ஹதீஸ் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்பதை மிக தெளிவாக எமக்கு தெரிய முடிகின்றது. அந்த அடிப்படையிலே அல் ஹாஃபில் முன்சிரி ரஹிமஹுல்லா, அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா, அதே போன்று இமாம் சாலிஹி ரஹிமஹுல்லா, அதே போன்று ஹைசமி இமாமுடைய கருத்தை கருத்தின் பிரகாரமும் அது ஆதாரபூர்வமானது என்பதைத்தான் கருத்தில் கொள்ள முடிகின்றது. எனவே இவ்வாறு நான்கு முக்கியமான இமாம்கள் இந்த ஹதீஸை ஹசனான ஹதீஸ் என்று சொல்லியிருக்கும் பொழுது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்பதாக. எனவே அந்த அடிப்படையிலே ஷாபான் மாதத்திலே இந்த கலாக்கதிர் மாற்றப்படுகிறது என்பது இந்த ஹதீஸின் மூலமாக அறிய முடிகின்றது. இதிலே இரண்டாவது ஒரு ஹதீஸ் காணப்படுகின்றது. அதை இமாம் ஹத்தீபுல் பக்தாதி ரஹிமஹுல்லா அவர்களுடைய தாரீஹு பக்தாத் என்ற நூலிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு சொல்வதாக அபூ சலமா என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் அறிவிக்கின்றார். அந்த ஹதீஸிலே வருகின்றது, யாரெல்லாம் அந்த வருடத்திலே மரணிக்கின்றார்களோ அவர்களுடைய பேர்கள் எல்லாம் எழுதப்பட்டுவிடும். எனது பெயரும் எனது தவணையும் வரும் பொழுது நானும் அல்லாஹ்வுடைய ரப்ப ரப்புடைய இபாதத்திலே இருக்கும் பொழுது எனது தவணை வருவதை, எனது தவணை எழுதப்படுவதை நான் விரும்புகிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று மூன்றாவது ஒரு ரிவாயத்து காணப்படுகின்றது. இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னதாக உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அந்த ஹதீஸிலே மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த வருடத்திலே யாரெல்லாம் கைப்பற்றப்படுவார்களோ அவர்களுடைய பேர் எழுதி கொடுக்கப்படும். எனவே நானும் நோம்பாளியாக இருக்கும் பொழுது எனது பேர் எழுதப்படுவதை நான் விரும்புகிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸ்களை வைத்து பார்க்கும் பொழுது ஷாபான் மாதத்திலே கலாக்கதிரை மாற்றப்படுகிறது என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. அதிலேயும் இந்த ஷாபான் மாதத்திலே பதினைந்தாவது இரவு, ஷாபான் மாதம் என்று அங்கே பொதுவாக சொல்லப்பட்டாலும் இன்னொரு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய உருவத்து இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸிலே மிக தெளிவாக ஷாபான் மாதம் பதினைந்தாவது நாள் பராத்துடைய இரவிலே தான் இது நடைபெறுகிறது என்பதாக மிக தெளிவாக அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு நீண்ட ஹதீஸுடைய தொடரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே இது எந்த இரவு என்று தெரியுமா என்று கேட்ட பொழுது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது அதிலே அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபீஹா யுக்தபு குல்லு மௌலூதின் மின் பனி ஆதம ஃபீ ஹாதிஹி ஸனா, இந்த வருடத்திலே யார் யாரெல்லாம் பிறப்பார்களோ அவர்களுடைய பேரெல்லாம் அந்த இரவிலே தான் எழுதப்படுகின்றது. வஃபீஹா ஐ யுக்தப குல்லு ஹாலிக்கின் மின் பனி ஆதம ஃபீ ஹாதிஹி ஸனா, இந்த வருடத்திலே யார் யாரெல்லாம் மரணிக்கின்றார்களோ அவர்களுடைய பெயரும் அதிலே தான் எழுதப்படும். வஃபீஹா துரூஃபு அவ்மாலுஹும், அவர்களுடைய ஆமால்களும் உயர்த்தப்படும். வஃபீஹா துன்சலு அர்ஸாக்குஹும், அவர்களுடைய ரிஸ்குகளும் வாழ்வாதாரங்களும் இந்த இரவிலே தான் இறக்கப்படும் என்பதாக அந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய ஃபலாயிலுல் அவுகாத் என்ற நூலிலே முதலாம் ஜுஸு நூற்றி இருபத்தி ஆறாவது பக்கத்திலே பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸுடைய தரம் சம்பந்தமாக பார்க்கும் பொழுது இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுடைய அல் அமாலி என்ற இந்த நூலிலே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக ஒரு ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அந்த ஹதீஸிலே நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்ற முழு வாசகமும் இந்த ஹதீஸ் போன்று இல்லாமல் இதே கருத்துக்களை கொண்ட ஒரு ஹதீஸை இமாம் இப்னு ஹஜர் இமாம் அவர்கள் அவர்களுடைய அமாலி என்ற கிதாபிலே கொண்டு வருகின்றார்கள். கொண்டு வந்ததன் பின்னால் இந்த ஹதீஸுடைய தரம் இது ஹசனானதாக இருக்கும் என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். அவர்களுடைய அந்த அங்கே அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை வைத்து பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸும் ஒரு ஹசனான ஹதீஸுடைய தரத்தை சார்ந்தது என்பதை இப்னு ஹஜர் அஸ்கலானி இமாம் அவர்களுடைய பேச்சின் மூலமாக விளங்க முடிகின்றது. இதே கருத்தை கொண்ட பல தாபியங்களுடைய ரிவாயத்துகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இமாம் அத்தாயிபுனு யசார் ரஹிமஹுல்லா சொல்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தை விட அதிகமாக வேற எந்த மாதத்திலே நோன்பு நோற்றது கிடையாது. ஏனெனில் அந்த மாதத்திலே தான் அந்த மரணிப்பவர்களுடைய தவணைகள் எழுதப்படுகிறது என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். இது இப்னு அபி ஷைபாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஹசனானுடைய தரத்தை சார்ந்த ஒரு முர்சலான ஹதீஸாக இருக்கின்றது. அதே போன்றோ இமாம் இக்ரிமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரபல்யமான சலஃப் தாபியங்களில் ஒருவர், அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம் என்ற அந்த சூரா துஹானிலே வரக்கூடிய வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது இந்த லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷாபான், ஷாபான் மாதத்துடைய பதினைந்தாவது இரவிலே அங்கே கலாக்கதிர்கள் மாற்றப்படுகின்றது, அங்கே யார் உயிரோடு இருப்பார்கள் யார் மரணிப்பார்கள் என்பதெல்லாம் எழுதப்படுகின்றது. அதே போன்று யார் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள் என்பதும் எழுதப்படுகின்றது. இதிலே எந்த விதமான அதற்கு பின்னால் அவ்வாறு எழுதப்பட்டதன் பின்னால் அதிலே எந்தவித கூடுதலோ குறைச்சலோ செய்யப்பட மாட்டாது என்பதாக அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த தகவலை இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவருடைய தப்சீரிலே சொல்லி காட்டுகின்றார்கள். இதுவும் ஒரு ஹசனான அறிவிப்பு தொடராகும். இதே போன்று முஹம்மது இப்னுல் முகீரத் இப்னு அஹ்னஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிரபல்யமான தாபியங்களிலே ஒருவர், அவர்கள் சொன்னதாக இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சரியான சஹீஹான இஸ்னாதோடு அறிவித்திருக்கின்றார்கள். ஒரு ஷாபானிலிருந்து அடுத்த ஷாபான் வரை உள்ள கலாக்கதிர்கள் அந்த மாதத்திலே அந்த இரவிலே எழுதப்படும். அதிலே சில சிலர்கள் அவர்கள் திருமணம் முடித்து அவர்களுக்கு பிள்ளைகளும் பிறக்கும், ஆனால் அவருமோ அந்த மரணித்தவருடைய பட்டியலிலே இருப்பார் என்பதாக அந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இதே போன்று இன்னொரு தகவலையும் நாங்கள் இப்னு அபி துன்யா ரஹிமஹுல்லா அவர்களுடைய கிதாபிலே காண முடிகின்றது. எனவே இவ்வாறு இது இதே கருத்தை கொண்ட இன்னும் பல ஹதீசுகளும் இருக்கத்தான் செய்கின்றது. எனவே இந்த ஹதீசுகள் தகவல் முர்சலான இந்த ஹதீசுகள் மற்றது மர்ஃபுவான சஹீஹான ஹதீசுகள் இவைகள் அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது இந்த ஷாபான் மாதத்திலே அதிலேயும் பதினைந்தாவது இரவிலே கலாக்கதிர் மாற்றப்படுகிறது என்பதாக மிக தெளிவாக சொல்லப்படுகின்றது. எனவே இதுதான் முன்னைய மக்களுடைய இஸ்லாமிய சமூகத்திலே காணப்பட்ட நம்பிக்கையாகும். இந்த நம்பிக்கை ஆதாரபூர்வமானது, அது ஹதீஸின் அடிப்படையிலே சொல்லப்பட்டது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். அதன் காரணமாகத்தான் அந்த இரவிலே அதிகமாக அமல் செய்யக்கூடிய வளமையும் காணப்பட்டிருக்கின்றது. இதிலே நாங்கள் இந்த கலாக்கதிரை மாற்றப்படுகிறது என்று சொன்னால் ஒரு விடயத்தை விளங்க வேண்டும். அதாவது அல்லாஹு தாலா இந்த படைப்புகளை படைப்பதற்கு ஐம்பதனாயிரம் வருடத்துக்கு முன்னாலே கலாக்கதிர்களை எழுதிவிட்டான். அந்த கலாக்கதிரு லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே இருந்து அல்லாஹு தாலா அந்த சாட்டப்பட்ட மலக்குமார்கள் மூலமாக அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூலில் இருந்து இந்த ஷாபான் மாதம் பதினைந்தாவது இரவிலே தான் அவர்கள் பார்த்து பிரதி பண்ண ஆரம்பிக்கின்றார்கள். இதைத்தான் மாற்றப்படும் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு பிரதி பண்ணப்பட்டு அந்த மலக்குமார்கள் மூலமாக அவைகள் பிரதி பண்ணப்பட்டு அவைகள் என்ன செய்யப்படுகின்றது, லைலத்துல் கத்ருடைய இரவிலே உரிய மலக்குமார்களிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. அவர்கள் அடுத்த வருடம் வரை அதனுடைய வேலைகளை செய்கின்றார்கள். உதாரணமாக இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த வருடத்துக்குள்ளே மரணிக்கக்கூடியவர்கள் இன்னார்கள் இன்னார்கள் தான் என்ற லிஸ்டை அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்கள் அந்த வருடத்துக்குள்ள வேலையை செய்கின்றார்கள். அதே போன்று உணவாக இருக்கலாம், சாப்பாடாக இருக்கலாம், பிள்ளைகள் பிறப்பதாக இருக்கலாம், அனைத்து விதமான விடயங்களும் அதிலே தான் நடக்கின்றது. அந்த அனைத்து விதமான விடயங்களும் பார்த்து எழுதப்பட்டு உரிய மலக்குமார்களிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. இந்த கலாக்கதிரிலே ரெண்டு வகை இருக்கின்றது. அதாவது மாற்ற முடியுமானதும் இருக்கின்றது, மாற்ற முடியாததும் இருக்கின்றது. இந்த மாற்ற முடியுமானது என்று சொல்லக்கூடிய இந்த வகையைத்தான் துவாவின் மூலமாக, சதக்காவின் மூலமாக, குடும்பத்தை சேர்ந்து நடப்பதன் மூலமாக மாற்ற முடியும் என்று ஹதீசுகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அதனால் தான் இந்த மாற்று எழுதப்படக்கூடிய அந்த தினத்திலே, பிரதி பண்ணப்படக்கூடிய அந்த தினத்திலே நாங்கள் அதிகமாக துவா கேட்பதன் மூலமாக, நாங்கள் சதக்காக்கள் கொடுப்பதன் மூலமாக, ரொட்டிகள் சதக்காக்கள் கொடுப்பதன் மூலமாக எங்களுடைய அந்த கலாக்கதிரிலே மாற்றப்பட முடியுமானவைகள் எமது நல்ல காரியங்கள் மூலமாக மாற்றப்படுகின்றன. எனவே அந்த அடிப்படையிலே தான் இந்த ஹதீஸ்களிலே மிக தெளிவாக சொல்லித்தரப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த ஷாபான் மாதத்துடைய பதினைந்தாவது இரவிலே, பராத்துடைய இரவிலே கலாக்கதிர் மாற்றப்படுகிறது என்பது ஊர்ஜிதமான ஆதாரபூர்வமான தகவலாக இருக்கின்றது. எமது முன்னோர்கள் அந்த அடிப்படையிலே தான் செயல்பட்டு வந்தார்கள். சிலர் அந்த அறிவு இல்லாததன் காரணமாக, இதை பற்றிய அறிவு ஞானம் இல்லாததன் காரணமாக அவைகளை மறுக்கின்றார்கள். எனவே இந்த ஹதீஸ்கள் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் அந்த அடிப்படையிலே இந்த அமலை நாங்கள் தொடர்ந்து செய்து வருவோமாக.